அமெரிக்காவில் அடுத்ததாக நாங்கள் பார்க்க சென்ற இடம் அமெரிக்காவின் புகழ்பெற்ற சுதந்திர தேவி சிலை. அமெரிக்காவின் நியூயார்க் நகரத்தில் ஹட்சன் ஆற்றில் லிபர்டி தீவில் இந்த சுதந்திர தேவி சிலை அமைந்திருக்கிறது. அதனை பார்க்க நாங்கள் ஒரு படகில் சென்றோம். அந்த படகு பெரிய கப்பல் போல இருந்தது. எவ்வளவு மக்கள் பாருங்கள். சுதந்திர தேவியின் சிலையை பார்த்து ரசிக்க இதோ கடல் போன்ற அந்த ஆற்றிலே செல்ல படகிலே ஏற சென்று கொண்டிருக்கிறோம். அனைவருமே ஆர்வமாக இருக்கிறார்கள். நீங்களும் வாருங்கள், சுதந்திர தேவி சிலையை பார்த்து ரசிப்போம். இதோ அந்த படகு ஹட்சன் ஆற்றிலே செல்ல ஆரம்பித்து விட்டது. நாம் இந்த சுதந்திர தேவி சிலையின் வரலாற்றை பற்றி சிறிது தெரிந்து கொள்வோம். நண்பர்கள் ஒருவருக்கொருவர் பரிசளித்துக் கொள்வது வழக்கம். ஆனால் ஒரு நாடு இன்னொரு நாட்டின் மீது கொண்ட நட்புக்கு அடையாளமாக பரிசு கொடுத்திருக்கிறது. அமெரிக்கா சுதந்திரம் பெற்று 100 ஆண்டுகள் ஆனதை ஒட்டி பிரான்ஸ் நாடு கொடுத்த பரிசு அது. இப்போது தெரிந்திருக்குமே அந்த பரிசு எதுவென்று. அதுதான் பின்னால் தெரிகிறது பாருங்கள், அந்த சுதந்திர தேவியின் சிலை. நட்புக்கு அடையாளமாக ஹட்சன் ஆற்றின் நடுவிலே நிற்கிறது இந்த சுதந்திர தேவி சிலை. அமெரிக்காவின் நியூயார்க் நகரத்தில் ஹட்சன் ஆற்றின் துறைமுகத்தில் இருக்கிறது லிபர்டி தீவு. இந்த தீவில்தான் 10 ஏக்கர் நிலப்பரப்பில் பிரம்மாண்டமாக சுதந்திர தேவி சிலை நிறுவப்பட்டிருக்கிறது. இந்த சிலையை உருவாக்கியவர் ஃப்ரெடரிக் அகஸ்தே பர்தோல்டி என்பவர். 1875ஆம் ஆண்டு சிலையுடைய கட்டுமானம் தொடங்கியது. 1884ஆம் ஆண்டு சிலை முழுமையடைந்தது. பிரான்சிலிருந்து அது கப்பல் மூலமாக அமெரிக்காவுக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. 1886ஆம் ஆண்டு அக்டோபர் 28ஆம் தேதி அமெரிக்க மக்களுக்கு இந்த சுதந்திர தேவி சிலை அர்ப்பணிக்கப்பட்டது.
அதோ நாம் காணும் சுதந்திர தேவியின் வலது கையிலே தீப்பந்தம் உள்ளது. இடது கையில் ஜூலை 4, 1776 என்று எழுதப்பட்ட புத்தகம் இருக்கிறது. இது அமெரிக்காவின் விடுதலை போர் சரித்திரத்தை குறிக்கிறது. தலையில் 7 முனைகள் கொண்ட கிரீடம் இருக்கிறது. இந்த 7 முனைகள் 7 கண்டங்களையும் 7 கடல்களையும் குறிக்கின்றன. இந்த சிலையின் உயரம் பீடத்திலிருந்து 93 மீட்டர். சிலையின் உயரம் மட்டும் 34 மீட்டர். நீண்ட காலமாக உலகின் மிக உயரமான சிலையாக கருதப்படும் சுதந்திர தேவியின் சிலை 137 ஆண்டுகளை நிறைவு செய்துள்ளது. ஆனால் தற்போது இந்தியாவில் உள்ள சர்தார் வல்லபாய் படேலின் ஒற்றுமை சிலை உலகிலேயே மிக உயரமான சிலையாக மாறியுள்ளது. ஆனால் அதற்கு முன்பு வரை இந்த பெருமை சுதந்திர தேவி சிலைக்கே இருந்தது. சுதந்திர தேவி சிலையின் முழு பெயர் லிபர்டி என்லைட்னிங் the world. இது ரோமானிய தெய்வமான லிபர்டாஸின் பெயரால் அழைக்கப்படுகிறது. ரோமானிய புராணங்களில் இந்த தெய்வம் சுதந்திரத்தின் சின்னமாக கருதப்படுகிறது. இன்றும் இது அமெரிக்கா உட்பட உலகம் முழுவதிலும் இருந்து வரும் சுற்றுலா பயணிகளை ஈர்க்கும் மையமாக இருக்கிறது. இந்த சிலை வெயில், மழை, புயல் ஆகியவற்றை தாங்கி நிற்கிறது. இன்றும் சுற்றுலா பயணிகளுக்கு பெருமையாக நின்று தன் வலிமையை காட்டுகிறது. ஆனால் அதனுடைய நிறம் மாறிவிட்டது. இது ஒரு தனித்துவமான பச்சை நிறத்தில் தோன்றும். அதன் நிறத்தை இப்படியே வைத்திருக்க அமெரிக்க அதிகாரிகள் முடிவு செய்தனர். அமெரிக்கா, பிரான்ஸ் ஆகிய இரு நாடுகளும் இணைந்து கட்டிய உலகின் ஒரே வரலாற்று சிலை இதுவாகும். சிலை அமைக்க அமெரிக்கா அடித்தளம் அமைத்த நிலையில் பிரான்ஸ் சிலை செய்யும் பணியை முடித்தது. சிலையின் தலைப்பகுதியை அடைய உள்ளே இருந்து படிக்கட்டுகள் அமைக்கப்பட்டன. சுற்றுலா பயணிகள் 354 படிகள் ஏறி அங்கு செல்லலாம். கிரீடத்தில் உள்ள 7 கதிர்கள் 7 கண்டங்களை குறிக்கின்றன. ஒவ்வொரு நாளும் சுமார் 15,000 பேர் சிலையை பார்வையிடுகிறார்கள். ஆனால் அதிகபட்சமாக 240 பேர் மட்டுமே சிலையின் உள்ளே படிக்கட்டுகளை பயன்படுத்தி மேலே செல்ல அனுமதிக்கப்படுகிறார்கள். சிலை மற்றும் பயணிகளின் பாதுகாப்புக்காக பல்வேறு பாதுகாப்பு நடவடிக்கைகள் எடுக்கப்படுகின்றன. படிக்கட்டுகள் வழியே செல்லக்கூடிய ஒவ்வொரு குழுவுடனும் ஒரு பணியாளர் உடன் செல்கிறார். 1924ஆம் ஆண்டு அமெரிக்கா இதை தேசிய நினைவுச் சின்னமாக அறிவித்தது. அமெரிக்காவின் புகழ்பெற்ற சுதந்திர தேவி சிலையை பார்த்துவிட்டு திரும்பிக் கொண்டிருக்கிறோம். நீங்களும் பார்த்தீர்கள், ரசித்தீர்கள் அல்லவா? அன்பு நண்பர்களே, மறந்து விடாமல் Aranthangi Sankar vlogs YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இதை போல புதிய புதிய பயனுள்ள பதிவுகள் வழங்கப்படும், உங்களை தேடி வந்து சேரும். எனவே நம்முடைய Aranthangi Sankar vlogs YouTube சேனலை மறந்து விடாமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். பார்த்து ரசியுங்கள்.